எண்ணிக்கை அதிகாரம் 10. ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: 2 வெள்ளி எக்காளங்களை செய்து கொள். அடிப்பு வேலையாக அவற்றை செய்ய வேண்டும். மக்கள் கூட்டமைப்பை ஒன்று கூட்டவும் பாளையத்தை பெயர்க்கவும் நீ அவற்றை பயன்படுத்துவாய். அவை இரண்டும் ஊதப்படும்போது மக்கள் கூட்டமைப்பு முழுவதும் சந்திப்பு கூடார வாயிலில் உன் முன்னே ஒன்று கூட வேண்டும். ஆனால் ஒன்றை மட்டும் ஊதினால் இஸ்ரவேலின் ஆயிரத்தவர் தலைவர்களாகிய முதல்வர்கள் உன்னிடத்தில் கூடி வருவார்கள். நீ பெருந்தொனியாய் ஊதுகையில் கீழ்ப்புற பாளையங்கள் புறப்படும். அத்துடன் இரண்டாம் முறை நீ பெருந்தொனியாய் ஊதுகையில் தென்புற பாளையங்கள் புறப்படும். அவர்கள் புறப்படும் போதெல்லாம் பெருந்தொனியாய் ஊத வேண்டும். சபையை ஒன்று கூட்ட நீ ஊதும்போது பெருந்தொனி எழுப்பக்கூடாது. ஆரோனின் புதல்வரான குருக்கள் எக்காளங்களை ஊத வேண்டும். எக்காளங்கள் உங்கள் தலைமுறை தோறும்
நிலையான நியமமாக இருக்கும்.
உங்கள் நாட்டில் உங்களை ஒடுக்குகிற பகைவருக்கெதிராக போருக்குச் செல்கையில் எக்காளங்களால் பெருந்தொனி எழுப்புங்கள். அப்போது கடவுளாகிய ஆண்டவர் திருமுன் நீங்கள் நினைவு கூறப்பட்டு பகைவரிடமிருந்து விடுவிக்கப்படுவீர்கள். மகிழ்ச்சியின் நாள், குறிக்கப்பட்ட திருநாள்கள், மாத பிறப்புகள் ஆகியவற்றில் நீங்கள் எரிபலியையும் நல்லுறவு பலிகளையும் செலுத்தும் போது எக்காளங்களை ஊதுவீர்கள். அவை கடவுள் திருமுன் உங்களுக்கு நினைவூட்டுதலாக பயன்படும். நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர். இரண்டாம் ஆண்டு இரண்டாம் மாதம் 20ஆம் நாள் உடன்படிக்கை திரு உறைவிடத்தின் மேலிருந்து மேகம் எழும்பியது. இஸ்ரேல் மக்கள் சீனாய் பாலை நிலத்திலிருந்து பகுதி பகுதியாக கடந்து சென்றனர். பாரான் பாலை நிலத்தில் மேகம் தங்கிற்று. மோசே வழி வந்த கடவுளின் கட்டளைப்படி இப்பொழுது முதன்முறையாக அவர்கள் புறப்பட்டனர். யூதா மக்களது பாளையத்தின் கொடி அவர்களைச் சேர்ந்த கூட்டத்தவரோடு முதலில் புறப்பட்டது. அவர்கள் படைத்தலைவன் அம்மினதாபின் மகன் நகசோன். இசக்கார் மக்கள் குலத்தின் படைத்தலைவன் சூவாரின் மகன் நெத்தனியேல். செபுலோன் மக்கள் குலத்தின் படைத்தலைவன் கேலோனின் மகன் எலியாபு. மேலும் திருவுறைவிடம் இறக்கி வைக்கப்பட்டதும் கேர்சோனின் புதல்வரும் மெராரியின் புதல்வரும் அதை சுமந்து கொண்டு புறப்பட்டனர். அடுத்து ரூபன் பாளையத்தின் கொடி அவர்களைச் சேர்ந்த கூட்டத்தவரோடு புறப்பட்டது. அவர்கள் படைத்தலைவன் செதேர் மகன் எலிட்சூர். சிமியோன் மக்கள் குலத்தின் படைத்தலைவன் சுரிசத்தாயின் மகன் செலுமியேல். காத்து மக்கள் குலத்தின் படைத்தலைவன் தெகுவேலின் மகன் எல்யாசாபு.
பின்னர் கோகாத்தியர் தூய பொருள்களை சுமந்து கொண்டு புறப்பட்டனர். அவர்கள் போய்ச் சேரும் முன் திருவுறைவிடம் எழுப்பப்பட்டிருந்தது. அடுத்து எப்ராயிம் மக்களது பாளையத்தின் கொடி அவர்களைச் சேர்ந்த கூட்டத்தவரோடு புறப்பட்டது. அவர்களின் படைத்தலைவன் அம்மிகூதின் மகன் எலிசாமா. மனாசே மக்கள் குலத்தின் படைத்தலைவன் பெதாசூரின் மகன் கமாலியேல். பென்யமீன் மக்கள் குலத்தின் படைத்தலைவன் கிதயோனியின் மகன் அபீதான். அனைத்து பாளையங்களுக்கும் பின்காவலாக தான் மக்களது பாளையத்தின் கொடி அவர்களைச் சேர்ந்த கூட்டத்தவரோடு புறப்பட்டது. அவர்களின் படைத்தலைவன் அம்மிசத்தாயின் மகன் அகியேசர். ஆசேர் மக்கள் குலத்தின் படைத்தலைவன் ஒக்ரானின் மகன் பகியேல். நப்தலி மக்கள் குலத்தின் படைத்தலைவன் ஏனானின் மகன் அகிரா. இஸ்ரேல் மக்கள் புறப்படுகையில் அவர்கள் படைகளின் அணிவரிசை இதுவே. பின்னர் மோசே மீதியானியனும் தன் மாமனுமாகிய ரகுவேலின் மகன் கோபாபிடம் கூறியது, உங்களுக்கு தருவேன் என்று ஆண்டவர் கூறிய இடத்திற்கு நாங்கள் போய்க் கொண்டிருக்கிறோம். நீ எங்களோடு வா, நாங்கள் உனக்கு நல்லது செய்வோம். ஆண்டவர் இஸ்ரேலுக்கு நல்லதையே வாக்களித்துள்ளார். அவனோ அவரிடம், நான் வரமாட்டேன், நான் என் சொந்த நாட்டுக்கு என் இனத்தவரிடம் போவேன் என்றான். அதற்கு அவர், எங்களை விட்டு போகாதிருக்கும்படி உன்னை வேண்டிக் கொள்கிறேன். பாலை நிலத்தில் எப்படி பாளையம் இறங்க வேண்டும் என்று உனக்கு தெரியும். எங்களுக்கு நீ கண்களாயிருப்பாய். நீ எங்களோடு வந்தால் ஆண்டவர் எங்களுக்கு என்னென்ன நன்மை செய்வாரோ அதை உனக்கும் நாங்கள் செய்வோம் என்றார். ஆண்டவர் மலையை விட்டு இஸ்ராயேலர் 3 நாள் பயணம் செய்தனர். அவர்கள் அடுத்து தங்குமிடத்தை காட்டும்படி ஆண்டவரின் உடன்படிக்கை பேழை 3 நாள் பயணத்திலும் அவர்கள் முன் சென்றது. அவர்கள் பாளையத்திலிருந்து புறப்பட்ட போதெல்லாம் ஆண்டவரின் மேகம் பகலில் அவர்கள் மேலிருந்தது. பேழை புறப்படும் போதெல்லாம் மோசே, ஆண்டவரே எழுந்தருளும், உம் பகைவர் சிதறுண்டு போகட்டும், உம்மை வெறுப்போர் உம் முன் நின்று ஓடி ஒளியட்டும் என்று கூறுவார். அது தங்கும்போதோ அவர், ஆண்டவரே, பல்லாயிரவரான இஸ்ரவேலிடம் திரும்பும் என்பார். இணைச்சட்டம் அதிகாரம் 9.
இஸ்ரயேலரே, செவி கொடுங்கள். நீங்கள் இன்று யோர்தானை கடந்து உங்களை விட எண்ணிக்கையும் வலிமையும் மிகுந்த நாடுகளையும் வானளாவிய மதில்கள் கொண்ட மாபெரும் நகர்களையும் கைப்பற்றுவீர்கள். அந்த மக்கள் எண்ணிக்கையிலும் உயரத்திலும் மிகுந்த ஏனாக்கின் வழிமரபினர். அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும். ஏனாக்கின் புதல்வரை எதிர்த்து நிற்கக்கூடியவன் எவன் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பது அவர்களை பற்றியே. சுட்டெரிக்கும் நெருப்பை போன்று உங்களை வழிநடத்திச் செல்பவர் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவர் அவர்களை முறியடித்து உங்கள் முன் வீழ்ச்சியுறச் செய்வார். அதனால் ஆண்டவர் வாக்களித்தபடி நீங்கள் அவர்களை துரத்தி விரைவில் அழிப்பீர்கள். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்கள் முன்னின்று அவர்களை விரட்டி அடித்த பின், எங்களுடைய நேரிய நடத்தையின் பொருட்டே இந்த நாட்டை உடமையாக்கிக் கொள்ளும்படி ஆண்டவர் எங்களை கூட்டி வந்தார் என்று உங்கள் உள்ளத்தில் எண்ண வேண்டாம். ஏனெனில் அந்த நாடுகளின் நெறிகெட்ட நடத்தையின் பொருட்டே ஆண்டவர் அவைகளை உங்கள் முன் நின்று விரட்டி அடிப்பார். அவர்களது நாட்டை நீங்கள் உடமையாக்கிக் கொள்ளப் போவது உங்களது நேரிய நடத்தையினாலோ உங்களது உள்ள தூய்மையினாலோ அன்று. மாறாக அந்த நாடுகளின் நெறிகெட்ட நடத்தையின் பொருட்டே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்கள் முன் நின்று அவர்களை விரட்டி அடிப்பார். அதனால் உங்கள் மூதாதையராகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு ஆண்டவர் ஆணையிட்டு உரைத்த வாக்கு நிறைவேறும். எனவே நீங்கள் உடமையாக்கிக் கொள்ளும்படி இந்த வளமிகு நாட்டை உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு தரப்போவது உங்களது நேரிய நடத்தையின் பொருட்டு அல்ல என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் நீங்கள் வணங்கா கழுத்தினர். பாலை நிலத்தில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை நீங்கள் சினத்துக்கு உள்ளாக்கினதை நினையுங்கள். அதை மறந்துவிடாதீர்கள். நீங்கள் எகிப்து நாட்டிலிருந்து வெளியே வந்த நாள் முதல் இந்த இடத்திற்கு வரும் வரை ஆண்டவரை எதிர்த்து கலகம் செய்தீர்கள். ஓரேபிலும் நீங்கள் ஆண்டவரை கடுஞ்சினத்துக்கு உள்ளாக்கினீர்கள். அதனால் உங்களை அழிக்கும் அளவுக்கு ஆண்டவர் சினம் கொண்டார். ஆண்டவர் உங்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கை பலகைகளாகிய கற்பலகைகளை பெற்றுக்கொள்ளும்படி நான் மலையில் ஏறினபோது 40 பகலும் 40 இரவும் தங்கியிருந்தேன். அப்பொழுது நான் அப்பம் உண்டதும் இல்லை, நீர் பருகியதும் இல்லை.
கடவுளின் விரலால் எழுதப்பட்டிருந்த இரு கற்பலகைகளை ஆண்டவர் என்னிடம் தந்தார். சபை கூடிய நாளில் மலையில் நெருப்பின் நடுவிலிருந்து ஆண்டவர் உங்களோடு பேசிய எல்லா வார்த்தைகளும் அவற்றில் இருந்தன. 40 பகலும் 40 இரவும் கழிந்த பின் உடன்படிக்கை பலகைகளான இரு கற்பலகைகளை ஆண்டவர் என்னிடம் தந்தார். அப்பொழுது ஆண்டவர் என்னிடம், எழுந்து இங்கிருந்து விரைந்து இறங்கிச் செல். ஏனெனில் நீ எகிப்திலிருந்து அழைத்து வந்த உன் மக்கள் சீரழிந்து விட்டனர். நான் அவர்களுக்கு கட்டளையிட்டிருந்த வழியிலிருந்து விரைவில் விலகிவிட்டனர். வார்ப்புச் சிலை ஒன்றை அவர்களுக்கென செய்து கொண்டனர் என்றார். மேலும் அவர் என்னிடம், நானும் இந்த மக்களை பார்த்து கொண்டுதான் வருகிறேன். இவர்கள் வணங்கா கழுத்துள்ள மக்கள். என்னை விட்டுவிடு, நான் அவர்களை அழிப்பேன். மண்ணினின்று அவர்கள் பெயர் இல்லாது ஒழிப்பேன். பிறகு அவர்களை விட வலிமையிலும் எண்ணிக்கையிலும் மிகுதியான மக்களினமாக உன்னை ஆக்குவேன் என்றார். பின்னர் நான் திரும்பி மலையிலிருந்து இறங்கினேன். மலை தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தது. உடன்படிக்கையின் இரு பலகைகளும் என் இரு கைகளிலும் இருந்தன. நான் பார்த்தபொழுது நீங்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்து கொண்டிருந்தீர்கள். உங்களுக்கென வார்ப்பு கன்றுக்குட்டியை செய்து ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிட்டிருந்த வழியிலிருந்து விரைவில் விலகியிருந்தீர்கள். அப்பொழுது நான் இரு பலகைகளையும் தூக்கி என் இரண்டு கைகளிலும் இருந்து வீசி எறிந்து உங்கள் கண்களுக்கு முன்னே உடைத்தேன். பிறகு ஆண்டவர் சினம் கொள்ளுமாறு நீங்கள் அவர் முன்னிலையில் தீச்செயல் செய்து புரிந்த பாவம் அனைத்துக்காகவும் 40 பகலும் 40 இரவும் நான் ஆண்டவர் முன் தாழ்ந்து பணிந்து கிடந்தேன். முன்பு போலவே நான் அப்பம் உண்ணவும் இல்லை, நீர் பருகவும் இல்லை. உங்களை அழிக்கும்படி ஆண்டவர் உங்கள் மேல் கொண்டிருந்த சினத்தையும் கோப கனலையும் கண்டு நான் அஞ்சினேன். ஆனால் ஆண்டவர் மீண்டும் ஒரு முறை என் மன்றாட்டை கேட்டார். ஆரோன் மீதும் ஆண்டவர் கடும் சினம் கொண்டு அவனை அழிக்க எண்ணியிருந்தார். நான் ஆரோனுக்காகவும் மன்றாடினேன். அப்பொழுது நீங்கள் செய்த உங்கள் பாவப் பொருளாகிய கன்றுக்குட்டியை நான் எடுத்து நெருப்பில் சுட்டெரித்து தூசு போல் ஆகும் மட்டும் நொறுக்கி தூளாக்கி அந்த தூளை மலையிலிருந்து கீழே ஓடும் ஆற்றில் கொட்டினேன்.
தாபேராவிலும்
மாசாவிலும் கிப்ரோத்து அத்தாவிலும் ஆண்டவருக்கு கடும் சினம் வரச் செய்தீர்கள்.
ஆண்டவர் உங்களை காதேசு பர்னேயாவிலிருந்து அனுப்பி, நான் உங்களுக்கு கொடுத்துள்ள நாட்டை உடமையாக்கிக் கொள்ளுங்கள் என்றார். நீங்களோ உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை எதிர்த்து கலகம் செய்தீர்கள். அவர் மீது நம்பிக்கை கொள்ளவும் இல்லை, அவர் குரலுக்கு செவி கொடுக்கவும் இல்லை. நான் உங்களை அறிந்த நாளிலிருந்து நீங்கள் ஆண்டவரை எதிர்த்து கலகம் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். ஆண்டவர் நான் உங்களை அழிப்பேன் என்று சொன்னதால் 40 பகலும் 40 இரவும் ஆண்டவர் முன்னால் தாழ்ந்து பணிந்து கிடந்தேன். அப்போது இறைவனாகிய ஆண்டவரை நோக்கி நான் மன்றாடியது, என் தலைவராம் ஆண்டவரே, நீர் உமது மாட்சியால் விடுவித்து உமது வலிமை மிகு கரத்தால் எகிப்திலிருந்து அழைத்து வந்த உம் உடமையாகிய மக்களை அழிக்க வேண்டாம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எனும் உம் அடியார்களை நினைவு கூர்ந்தருளும். இம்மக்களின் வணங்கா கழுத்தையும் அவர்களது தீய நடத்தையையும் பாவங்களையும் பொருட்படுத்த வேண்டாம். இல்லையெனில் நீர் எந்த நாட்டினின்று எங்களை விடுவித்து அழைத்து வந்தீரோ அந்த நாட்டினர் ஆண்டவர் அவர்களுக்கு கொடுப்பதாக ஆணையிட்டு சொன்ன நாட்டில் அவர்களை கொண்டு போக இயலாததாலும் அவர்களை வெறுத்ததாலும் பாலை நிலத்தில் அவர்களை கொல்லுமாறு எகிப்திலிருந்து கூட்டி வந்தார் என்று ஏளனம் செய்வர் அன்றோ? ஆண்டவரே, உமது மிகுந்த வலிமையாலும் ஓங்கிய புயத்தாலும் வெளிக்கொணர்ந்த இவர்கள் உமது உடமையாகிய மக்களாய் உள்ளனர் அன்றோ?
திருப்பாடல் 10. ஆண்டவரே, ஏன் தொலையில் நிற்கின்றீர்? தொல்லைமிகு நேரங்களில் ஏன் மறைந்து கொள்கின்றீர்? பொல்லார் தம் இருமாப்பினால் எளியோரை கொடுமைப்படுத்துகின்றனர். அவர்கள் வகுத்த சதித்திட்டங்களில் அவர்களே அகப்பட்டுக் கொள்வார்களாக. பொல்லார் தம் தீய நாட்டங்களில் தற்பெருமை கொள்கின்றனர். பேராசையுடையோர் ஆண்டவரை பழித்து புறக்கணிக்கின்றனர். பொல்லார் செருக்கு உள்ளவராதலால் அவரை தேடார். அவர்கள் எண்ணமெல்லாம் கடவுள் இல்லை, எம் வழிகள் என்றும் நிலைக்கும் என்பதே. உம் தீர்ப்புகளோ மிக மேலானவை, அவர்களின் அறிவுக்கு எட்டாதவை. தம் பகைவர் அனைவரையும் பார்த்து அவர்கள் நகைக்கின்றனர். எவராலும் என்னை அசைக்க முடியாது, எந்த தலைமுறையிலும் எனக்கு கேடு வராது என்று அவர்கள் தமக்குள் சொல்லிக் கொள்வர். அவர்களது வாய் சாபமும் கபடும் கொடுமையும் நிறைந்தது. அவர்களது நாவின் அடியில் கேடும் தீங்கும் இருக்கின்றன. ஊர்களில் அவர்கள் ஒளிந்து காத்திருக்கின்றனர். சூதறியாதவர்களை மறைவான இடங்களில் கொலை செய்கின்றனர்.
திக்கற்றவர்களை பிடிப்பதிலேயே அவர்கள் கண்ணாயிருக்கின்றனர். குகையில் இருக்கும் சிங்கம் போல் அவர்கள் மறைவில் பதுங்கியிருக்கின்றனர். எளியோரை பிடிப்பதற்காகவே அவர்கள் பதுங்கியிருக்கின்றனர். தம் வலையில் சிக்க வைத்து இழுத்துச் செல்கின்றனர். அவர்கள் எளியோரை நலிவுறச் செய்து நசுக்குகின்றனர். அவர்களது கொடிய வலிமையால் ஏழைகள் வீழ்த்தப்படுகின்றனர். இறைவன் மறந்துவிட்டார், தம் முகத்தை மூடிக்கொண்டார், என்றுமே எம்மை பார்க்க மாட்டார் என்று பொல்லார் தமக்குள் சொல்லிக் கொள்கின்றனர். ஆண்டவரே, எழுந்தருளும். இறைவா, உமது ஆற்றலை வெளிப்படுத்தும். எளியோரை மறந்துவிடாதேயும். பொல்லார் கடவுளை புறக்கணிப்பது ஏன்? அவர் தம்மை விசாரணை செய்ய மாட்டார் என்று அவர்கள் தமக்குள் சொல்லிக் கொள்வது ஏன்? ஆனால் உண்மையில் நீர் கவனிக்கின்றீர். கேட்டையும் துயரத்தையும் பார்த்து உதவி செய்ய காத்திருக்கின்றீர். திக்கற்றவர் தம்மை உம்மிடம் ஒப்படைக்கின்றனர். அனாதைக்கு நீரே துணை. பொல்லார் மற்றும் தீயோர் கைகளை முறித்துவிடும். அவர்களது பொல்லாங்கை தேடி கண்டுபிடித்து அது அற்றுப்போகச் செய்யும். ஆண்டவர் என்றுமுள்ள அரசர். அவரது நிலத்தினின்று வேற்றினத்தார் அகன்று விடுவர். ஆண்டவரே, எளியோரின் விருப்பத்தை நீர் நிறைவேற்றுகின்றீர். அவர்கள் உள்ளத்திற்கு ஊக்கமளித்து அவர்களுக்கு செவிசாய்க்கின்றீர். நீர் அனாதைகளுக்கும் ஒடுக்கப்படுகிறவர்களுக்கும் நீதி வழங்குகின்றீர். மண்ணினின்று தோன்றிய மனிதர் இனியும் அவர்களை துன்புறுத்த மாட்டார்.